வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு எனேபிள் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். இன்றைய வானிலை அமைப்பில் குஜராத் கடல் பரப்பு அருகே நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியானது தொடர்ந்து நீடிக்கிறது. அதே நேரத்தில் ஒடிசா கடற்கரை பகுதியில் நிலவிட்டிருந்த மேலடுக்கு சுழற்சியானது சற்று உள்ளே நகர்ந்திருக்கு. சற்று வலு குறைந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக நேற்று பிற்பகலுக்கு பிறகாக கேரளா மற்றும் கர்நாடக கடற்க கடலோர பகுதிகளில் மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கிறது. அது அடுத்த ஓரிரு நாட்களுக்கு தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் நாளை முதல் மீண்டும் தொடங்க இருக்கிறது. அதே நேரத்தில் த Chennai உள்பட ப வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் நாளை முதல் ம படிப்படியாக மழை அதிகரிக்கும். இன்று லேசான மழை சில பகுதிகளில் பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள், தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்ப ஆகிய பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை எதிர்பார்க்கலாம். தேனி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலையும் நம்ம மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். கேரளாவில் பரவலாக இன்று மிதமான மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி மற்றும் வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் கனமழையை எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் உத்தர கன்னடா மற்றும் கோவா மாநிலங்களில் கனமழையும், கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, தார்வாத், பெல்காம் ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற ஏனைய பகுதிகள் பெங்களூரு உள்பட லேசான மழை, அங்கும் இங்குமாக மிதமான மழை நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய காணொலியினுடைய முக்கிய தொகுப்பு. மீண்டும் அடுத்த காணொலியில் நாளைக்கு மீட் பண்ணலாம். அதே நேரத்தில் அடுத்த இரு வாரங்களுக்கு பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தமிழகத்தில் படிப்படியாக முன்னேறும், சில இடங்களில் தீவிரமடையும் அப்படிங்கிறதும் இப்போ இருக்கக்கூடிய அன் அப்டேட். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.